இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம கேடவுனில் ரிலீஸ் ஆக போகிற மோஸ்ட் ஹைப்டு மூவிஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம அஜித் சாருடைய goodbadugly தான். குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம கேடவுனோட மோஸ்ட் ஹைப்டு மூவின்னு சொல்கிறத விட நம்ம ஏகேவுடைய கெரியர் மோஸ்ட் ஹைப்டு ஃபிலிம்னே சொல்லிடலாம். இந்த படம் இன்னும் ரெண்டு வாரத்தில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் இந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணும் அவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு பெருசாக எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. ஏன்னா நம்ம ஏகேவுடைய ப்ரீவியஸ் படங்களுடைய ஸ்டாட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து பயங்கரமாக இருந்தால் கூட அதிகபட்சம் நானூறு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஏகேவுடைய படங்களுக்கு தமிழ்நாடை தாண்டி பெருசாக அதர் ஸ்டேட்லலாம் பெரிய கலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் வந்தது கிடையாது. தமிழ்நாடை தாண்டி ஒரு அதிகமான கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஸ்டேட்டில் கிடைக்கிது அப்படின்னா அது கர்நாடகாவில் மட்டும்தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். நான் ஏகேவுடைய படங்களுக்கு வந்து தமிழ்நாடை தாண்டி பெருசாக அதர் ஸ்டேட்டில் கலெக்ஷன் வரல அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து ஏகேவுடைய ஃபேன்ஸுக்கே தெரியும். ஏன்னா அஜித் சார் வந்து இப்போ வரைக்கும் பெருசாக பேன் இண்டியன் படங்கள் வந்து பண்ணது கிடையாது. அவர் அவருடைய கெரியரில் பண்ணுற ஃபர்ஸ்ட் பேன் இண்டியன் படமே இந்த goodbadugly தான். ஸோ ஆஃப்டர் குட் பேட் அக்லியுடைய ரிலீஸ்க்கு அப்புறமா தான் நம்ம ஏகேவுடைய மார்க்கெட் வந்து பேன் இண்டியா லெவலில் எந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதை நம்மளால சொல்ல முடியும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம ஏகே நினைச்சார் அப்படின்னா அவருடைய மார்க்கெட் வேல்யூவை வெறும் ரெண்டே படத்துலேயே பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு. ஆனால் நான் அதை அப்போ சொன்னப்போ நிறைய பேர் அந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் சிரிச்சாங்க. ஆனால் ஆஃப்டர் goodbaduglyயுடைய டீசர் ஒரு பெரிய ரெக்கார்டை செட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் அந்த வீடியோக்கு கீழே நிறைய கமெண்ட் வர ஸ்டார்ட் ஆச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், ஸோ அஜித் சார் வந்து தொடர்ந்து ரெண்டு பேன் இண்டியா படங்கள் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுங்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோன்ற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து வந்தது. அண்ட் அதனால தான் நான் சொல்கிறேன், அஜித் சாருடைய மார்க்கெட் வேல்யூ பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணவே வேணாம். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம கேட்டவுனில் ஒரு பெரிய ஆக்டராக அவர் இருந்தாலுமே அவர் ஒரு ரீஜனல் ஸ்டார் மட்டும்தான், அவர் பேன் இண்டியா ஆக்டர் கிடையாது. ஆனால் இப்போ குட் பேட் அக்லிக்கு தமிழ்நாடை தாண்டி ஒரு ஸ்டேட்டில் அதிகமான ஓப்பனிங்கும் செம்மையான கலெக்ஷன்ஸும் வரும் அப்படின்னா அது கர்நாடகாவில் மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஏகேக்கு கர்நாடகாவில் ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம தளபதியுடைய jananaayagan படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் தான் குட் பேட் அக்லிக்கு அங்கே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஒரு ரீசனால் கர்நாடகாவில் அதிகமான ஸ்க்ரீன் கவுண்ட்டு ஜிபிஓக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஜிபிஓடைய டீசருக்கு எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சிருந்தது. அதே மாதிரியே ட்ரெய்லருக்கும் கிடைச்சிது அப்படின்னா டே ஒனில் நம்ம goodbadugly கிட்டேருந்து ஒரு பெரிய ஓப்பனிங்கை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஒரு பெரிய ஓப்பனிங்னு நான் சொன்ன உடனே நூறு கோடி நூற்றம்பது கோடி ஓப்பனிங் வருமா அப்படின்லாம் நீங்கள் கேட்டால் அதுக்கெலாம் வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா மைத்திரி ஃபிலிம்ஸ் வந்து அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணாலுமே அதே டேட்டில் மைத்திரி ஃபிலிம்ஸ் வந்து ஹிந்தியில் jaat அப்படின்ற ஒரு படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரே டைமில் இன்றைக்கி இருக்கிற சினிமா காலகட்டத்தில் ரெண்டு பெரிய இண்டஸ்ட்ரியிலேருந்து பெரிய ஸ்டார்ஸுடைய படங்களை ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதை மைத்திரி ஃபிலிம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அசால்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னாலே அதுக்கு புஷ்பா டூன்ற ஒரு படத்துலேருந்து கிடைச்ச மேசிவ் கலெக்ஷன் மட்டும்தான் காரணம். ஒருவேளை ஏப்ரல் டென்த் வந்து jaat ரிலீஸ் ஆகாமல் goodbadugly மட்டும் சோலோ ரிலீஸ் ஆகியிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால சொல்ல முடியும் நூறு கோடிக்கு மேலே அந்த படத்தால் கலெக்ஷன் பண்ண முடியும்னு. ஆனால் இப்போ கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு படம் நூறு கோடிக்கு மேலே டே ஒன்ல கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படும். முதல்ல அந்த ஆக்டுடைய மார்க்கெட் வேல்யூங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கணும். அந்த படத்துக்கு முதல்ல ஆல் ஓவர் இந்தியா நல்ல ஹைப் இருக்கணும். இது எல்லாமே இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் தான். ஆனால் அந்த ப்ரொமோஷன் goodbaduglyக்கு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்க சான்ஸே இல்லை. ஏன்னா இது நம்ம ஏகேயோட படம். இந்த படத்துக்கு என்ன ஆடியோ லான்ச் நடக்க போதா? நடக்காது. ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடக்க போதா? நடக்காது. அப்படியே நடந்தாலும் மெயின் தலையே வராமல் நடந்து என்னங்க பிரயோஜனம்? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இருக்க போகிறது கிடையாது.
இன்னும் மூவி ரிலீஸ் ஆக கரெக்டாக ரெண்டு வாரம் தான் இருக்குது. இந்த ரெண்டு வாரத்தில் அதிகபட்சம் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு செகண்ட் சிங்கிள் இல்லைனா ஒரு ட்ரெய்லர், இதை மட்டும் தான் அவங்களால ரிலீஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ரெண்டு அப்டேட்டில் இந்த படத்துக்கான ஹைப்பை வந்து நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் இதை ஜிபியூ டீம் பண்ணி காமிச்சிட்டாங்க அப்படின்னா அது உண்மையிலே பெரிய விஷயம். ஏன்னா டேரக்டர் ஆதிக் அஜித் சாருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பயங்கரமான சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா இந்த படம் சைன் பண்ண நாள்லேருந்து அஜித் சாரோட ஃபேன்ஸுக்குலாம் செம்ம ட்ரீட்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு இங்கிலீஷ் டைட்டில் அவருடைய லுக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லுக்கு, டீசர், சாங்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நம்ம ஏகேவுடைய ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அஜித் சாருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தரமான படம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்பையும் ஒரு நம்பிக்கையும் ஆதிக் ரவிச்சந்தர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அண்ட் நான் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஆக்டருக்கு ஃபேன் கிளப் இல்லாமல் அவருடைய படத்துக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமல், குறிப்பாக எந்த ஒரு பேன் இண்டியா படமும் இன்னைக்கு வரைக்கும் பண்ணாமல் அவர் ஒரு படம் நடித்தார் அப்படின்னா அந்த படத்துக்கு வந்து இரநூறு கோடி வசூல் கன்ஃபார்ம் அப்படின்ற லெவலுக்கு ஒரு மார்க்கெட் வச்சிருக்காரு அப்படின்னா அது நம்ம ஏகேவால் மட்டும்தான் முடியும். நான் இந்த மாதிரி சொன்னோன்னே உடனே நிறைய பேர் விடாமுயற்சி நூற்றம்பது கோடி தானே கலெக்ஷன் பண்ணிச்சுன்ற மாதிரி கேட்கலாம். தயவு செஞ்சு அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் யாரும் பண்ண வேணாம். நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். விடாமுயற்சியில் மாஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி அந்த படத்தை ஓடாமல் பண்ணிட்டீங்க. தயவு செஞ்சு குட் பேட் அக்லியில் யாரும் போயிட்டு கதை இல்லைன்னுலாம் சொல்லிடாதீங்க. ஆஃப்டர் லாங் டைம் நம்ம ஏகே கிட்டேருந்து ஒரு பயங்கரமான படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் எந்த ஒரு நெகட்டிவும் ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் குட் பேட் அக்லியுடைய ட்ரெய்லர் இந்த படத்துக்கான ஹைப்பை எந்த அளவுக்கு அதிகமாக்க போகுதுங்கிறத. நீங்கள் இந்த படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள்.